கோயம்புத்தூர்காரங்கனாவே ஏமாறுறதுக்காகவே நேர்ந்து விட்டுருக்காங்களா என்னன்னு தெரியல. ஈமுக்கோழி காலத்துல இருந்து ஆரம்பிச்சு ஏடிஎம் காலம் வரைக்கும் ஊர்ல எவன் எங்க ஏமாத்தினாலும் கிளம்பி நேரா அங்க போயிடுறான். அவங்களும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொண்டு வந்து கொடுத்து ஏமாறுறாங்க. இன்னொரு பக்கம் நாங்கெல்லாம் யார் தெரியுமா, காட்டை வித்து கல்லு குடிச்ச பரம்பரை அப்படின்னு சொல்லி சாதி பெருமை பழம்பெருமை. ஆனா உண்மையில கோயம்புத்தூர்காரங்க ஒவ்வொருத்தங்களும் பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு அங்கு ஒரு மிக உயரிய வரலாறு அவங்களுக்கு இருக்குது. அது என்ன வரலாறு? கொஞ்சம் காலத்தால பின்னோக்கி போய் பார்த்தோம் அப்படின்னாக்க, பிரிட்டிஷ் காலத்துல இந்தியர்கள் மீது சௌரியத்துக்கும் விதவிதமான வரிகளை வெள்ளைக்காரன் நம்ம மேல விதிச்சான். உப்பு வரி, ஏர் கலப்பை வச்சிருந்தா அதுக்கு வரி, மீச வச்சுக்கிறதுக்கு வரி, இப்படி ஏகப்பட்ட வரிகள். இதுல கோயம்புத்தூர்காரங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா ஒரு வரி போட்டிருக்காங்க. அது என்ன வரின்னா Thimir Vari. ஆமா, Thimir Vari. நீங்களாம் ரொம்ப திமிரா இருக்கீங்கடா, அதுக்காகவே உங்களுக்கு வரி போடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வரியை போட்டிருக்காங்க. அது என்ன Thimir Vari? கோயம்புத்தூர்காரங்களுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலா அந்த வரி? அப்படி பிரிட்டிஷ்காரனே கடுப்பேத்துற அளவுக்கு கோயம்புத்தூர்காரங்க அப்படி என்ன திமிரா நடந்துக்கிட்டாங்க? இது திமிர் வரியின் கதை. இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Welcome to B T reports. இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி பம்பாயில காங்கிரஸ் கமிட்டி மாநாடு நடக்குது. அந்த காலகட்டத்தை நினைவுல வச்சுக்கோங்க. நாடு முழுக்க சுதந்திர போராட்டம் கொழுந்து விட்டு எரிந்த நேரம். அதற்கு முன்னாடி ஏகப்பட்ட பல வகையான போராட்டங்கள் நடத்தி அதனால எல்லாம் வெற்றி கிடைக்கல. அரசியல் தலைவர்கள், காங்கிரஸ் இயக்கத்தில் இருந்தவங்க, அந்த காலகட்டத்தில் சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவங்க எல்லாருமே வேற ஏதாவது ஒன்று செய்யணும், இதே போன்ற அகிம்சை போராட்டம்லாம் ஒத்து வராது, வேற ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு தீவிரமான மனநிலையில் இருந்த காலகட்டம். இந்த பாம்பே மாநாட்டில் செய் அல்லது செத்து மடி அப்படின்ற முழக்கத்தை எழு எழுப்புறாங்க. இந்த பாம்பே மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக கோயம்புத்தூரில் இருந்த காங்கிரஸ்காரரான டி எஸ் அவினாசிலிங்கம் இங்கிருந்து அங்க போறார். போய் இந்த தலைவர்கள் பேசுறதெல்லாம் கேட்கிறாரு. அங்கு பெற்றுக்கொண்ட அந்த உத்வேகத்தோட கிளம்பி இங்க கோயம்புத்தூருக்கு வர்றாரு. இங்க இருக்கிற மக்கள்கிட்ட, கட்சிக்காரங்கள்ட்ட இதை பத்தி எல்லாம் பேசுறாரு. அந்த சந்தர்ப்பத்துல தான் ஒரு செய்தி அங்கிருந்து வருகிறது. முந்தைய நாள் பாம்பேல நடந்த மாநாட்டில் கலந்துகிட்டு பேசின காந்தி, நேரு, பட்டேல், ஆசாத் இந்த மாதிரியான தலைவர்கள்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிய வருது. இது நாடு முழுக்க மேலும் கொந்தளிப்பு உருவாக்குது. கோயம்புத்தூர்லையும் இது ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்ப அவினாசிலிங்கம் அடுத்த கட்டமா என்ன பண்றது அப்படின்னு ஆலோசிக்கிறாரு. அப்போ அங்க இருந்த தொழிற்சங்கவாதிகள், இப்ப இந்த காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கணும், எப்படி காங்கிரஸ் கட்சி அப்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சோ அதே போல கோயம்புத்தூர் பெல்ட்ல கம்யூனிஸ்ட் கட்சியும் அப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அங்க ஏகப்பட்ட பஞ்சு மில்லு, அங்க வேலை பார்க்குற ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், இவங்கள் மத்தியில் இயங்கிய யூனியன், அதை கம்யூனிஸ்ட் கட்சி தான் ரன் பண்ணுச்சு. அதனால தொழிற்சங்கவாதிகள் ரொம்ப ஆக்டிவா அவங்க இருந்தாங்க. அப்படி ஆக்டிவாக இருந்த தொழிற்சங்கவாதிகளான N G Ramasamy, K P Thiruvengadam, Basu Chinnadurai, K V Ramasamy இது மாதிரியான தலைவர்கள் எல்லாம் ஒண்ணு திரட்டி அவினாசிலிங்கம் பேசுறாரு. இப்ப பேசி அவங்க என்ன முடிவுக்கு வர்றாங்க அப்படின்னாக்க, இனிமேலும் அகிம்சை போராட்டம் வேலைக்காகாது, வேற ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அவினாசிலிங்கம் ஒரு காங்கிரஸ்காரர், வேற ஏதாச்சும் பண்றதுக்கு அவரால் சொல்ல தெரியல. அப்போ சோசலிச பேக்ரவுண்ட் இருக்கிற இந்த கம்யூனிஸ்ட் கட்சி பேக்ரவுண்ட் இருக்கிற இவங்க அந்த போராட்டத்தை டேக் ஓவர் பண்றாங்க. அடுத்து என்ன செய்வது அப்படின்னு திட்டமிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி இரவு கோயம்புத்தூர் ஒண்டிப்புதூர்ல இருக்கிற கொக்காளி தோட்டம் அப்படின்ற இடத்துல நூற்றுக்கும் அதிகமானோர் ஒன்று திரள்றாங்க. ஒன்று திரட்டினவங்க கே வி ராமசாமி உள்ளிட்ட இந்த தொழிற்சங்கவாதிகள். அந்த நூறு பேரும் ஒன்று சேர்ந்து விவாதிச்சு நான்கு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறாங்க. ஒன்னு, ரயிலை கவிழ்க்கிறது. ரெண்டாவது, அப்போ Sulur ல இயங்கின விமானத்தளம், ராணுவத்துக்கு சொந்தமான விமானத்தளம், அதை தீ வச்சு எரிக்கிறது. கல்லு கடைகளை அடிச்சு நொறுக்கிறது. அப்புறம் கோயம்புத்தூர்ல இருக்கிற அந்த மத்திய சிறைச்சாலையை தகர்ப்பது அப்படின்னு நாலு முடிவை எடுக்கிறாங்க. இந்த நாலு முடிவையும் செயல்படுத்துறதுக்கு ஆறு குழுக்கள் அமைக்கிறாங்க. ஒவ்வொரு குழுலையும் ஆறு ஆறு பேர். அப்ப ஆறு ஆறு முப்பத்தாறு பேர். நூறு பேர்ல அந்த முப்பத்தாறு பேர் போக பேலன்ஸ் உள்ளவங்கெல்லாம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா அந்த குழுக்கள் அமைக்கப்படுகிறது. இப்ப முதல்ல அவங்க செய்ய வேண்டியது அப்படின்னு முடிவெடுக்கிறது ரயிலை கவிழ்ப்பது அப்படின்னு முடிவு பண்றாங்க. ரயில்னா எந்த ரயிலை கவிழ்க்கிறது? பயணிகள் ரயிலை கவிழ்த்திடக்கூடாது, மக்கள் செத்து போயிடக்கூடாது. அப்ப வேற எந்த ரயிலு? சரக்கு ரயில். சரக்கு ரயிலை கவிழ்த்தாக்க அது மக்களுக்கு கொண்டு போற சரக்கு தான், பயனுள்ள சரக்கு, அதை வீணடிச்சிடக்கூடாது. அப்ப எந்த ரயிலை கவிழ்க்கிறது? ராணுவத்துக்கு சொந்தமான ஆயுதங்களை ஏத்திக்கிட்டு வெடிமருந்துகளை ஏத்திக்கிட்டு ஏதாவது ட்ரெயின் வரும் இல்லையா, அதை கவிழ்க்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த ட்ரெயின் எப்போ வரும்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? தங்களோட சோர்ஸ் மூலமா அதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி இரவு வாக்கில் போத்தனூர் ரயில் நிலையத்தை கிராஸ் பண்ணி ஒரு இராணுவ தளவாடங்களை ஏத்திக்கிட்டு போற ட்ரெயின் போப்பது. அது அரவங்காட்டில் இருக்கிற வெடிமருந்து தொழிற்சாலைக்கு அந்த ட்ரெயின் போகுது அப்படின்ற தகவல் இவங்களுக்கு வருது. தங்களுடைய முதல் அசைன்மெண்ட் வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு பரபரப்பாகிறாங்க. ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி காலை கோயம்புத்தூர் ஒண்டிப்புதூர்ல இருக்கிற சௌடேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு கே வி ராமசாமி சாமி கும்பிட போறது போல போறார். ரொம்ப நாளாக அவரை தேடிட்டு இருக்கிறாங்க போலீஸ். இங்கே கோயிலுக்கு வர்றாருன்ற தகவல் தெரிஞ்சதும் போய் அவரை அரெஸ்ட் பண்றாங்க. மொத்த கவனமும் இவங்க எதிர்பார்த்தது போல அவர் மேலேயே நிற்கிது. இப்போ அந்த டீமு ரயில் கவிழ்ப்பு வேலைகளில் தீவிரமாக ஈடுபடுது. ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி இரவு மணி ஒன்று ஐம்பது அந்த வெடிமருந்து ஏற்றி வந்த ட்ரெயின் கோயம்புத்தூர்ல இருக்கிற Singanallur ரயில் நிலையத்தை கிராஸ் பண்ணி போத்தனூர் வழியாக போகணும். இப்போ ட்ரெயினை கவிழ்க்கிறதுக்கு இவங்க தேர்ந்தெடுத்த ஸ்டேஷன் வந்து Singanallur. ஆனால் அங்கே போலீஸ் பாதுகாப்புக்கு நிற்கிது, பிரிட்டிஷ் போலீஸ் பாதுகாப்பு. இராணுவ தளவாடம் ஏந்திய ஒரு ட்ரெயின் வரப்போகுதுன்ற விஷயம் அவங்களுக்கும் தெரியும். கூடுதல் பாதுகாப்பு இருக்குது. அவங்களோட பாதுகாப்பு கண்காணிப்பை மீறி போய் தண்டவாளத்தை இப்போ துண்டிக்கணும். எப்படி செய்யறது? பதினஞ்சு பேர் கொண்ட டீம் வெயிட் பண்ணுது. கே வி ராமசாமி தலைமையில் உள்ள டீம் அது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த நள்ளிரவு நேரத்தில் சணல் சாக்க உடம்பெல்லாம் சுத்திக்கிட்டு தரையோட தரையா அந்த புதரில் விழுந்து உருண்டு உருண்டு போறாங்க அத்தனை பேரும். ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போன பிறகு தண்டவாளத்தில் எதை கட் பண்ணால் ட்ரெயின் கவிழுமோ அந்த கம்பிகள் எல்லாத்தையும் கட் பண்ணி விடுறாங்க. ட்ரெயின் வருது, அந்த இராணுவ தளவாடங்கள் வெடிமருந்து ஏற்றிய ட்ரெயின் வருது, அந்த துண்டிக்கப்பட்ட தண்டவாளத்தின் மீது பாஸ் ஆகுது, சரியுது. மொத்தம் பன்னெண்டு ரயில் பெட்டிகள் கவிழ்க்கப்படுகிறது. இதை கண் முன்னால பார்த்து உறுதிப்படுத்திக்கிட்டு தான் அங்கிருந்து எல்லாரும் நகர்ந்து போறாங்க. ஆனா இந்த சம்பவத்தை இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அடுத்த நாள் இவங்களை தேடி யாரும் வரலை. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இங்கே உள்ளவங்க ரயில் கவிழ்ப்பு மாதிரியான வேலைகளெல்லாம் ஈடுபடுவாங்க அப்படின்னு யூகிக்க கூட அவங்களால முடியல. இவங்க அவ்வளவு சைலண்டா மொத்த வேலையை செஞ்சு முடிச்சிட்டாங்க. இந்த ரயில் கவிழ்ப்பு ஒட்டுமொத்த நாட்டுக்கும் பேச்சு பொருளாகுது. யார் இதை செஞ்சது அப்படின்னு தீவிரமா தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த டீமு ரகசியமா அடுத்த கட்ட ஆபரேஷனுக்கு தயாராகுது. அடுத்த திட்டம் Sulur விமான நிலையத்திற்கு தீ வைக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு இதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக கோயம்புத்தூர் Sulur பக்கத்துல இருக்கிற கண்ணாம்பாளையத்துல நூத்தி இருபது பேர் ஒன்னு சேர்றாங்க. இந்த கூட்டத்துக்கு தலைமையேற்றவர் கே வி ராமசாமி அப்படின்ற தொழிற்சங்கவாதி. இதற்கு முன்னாடி Singanallur ரயில் கவிழ்ப்புக்கு தலைமையேற்றதும் இதே கே வி ராமசாமி தான். அது நடந்தது ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி. அதுலேருந்து பத்து நாள் கழிச்சு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி அடுத்த கட்ட பிளானுக்கு இவங்க ரெடி ஆயிட்டாங்க. கண்ணாம்பாளையத்துல ஒண்ணு கூடுறாங்க. மொத்தம் நூத்தி இருபது பேர் எல்லாரும் ஒண்ணு கூடி பேசி முடிவெடுத்து ரெண்டு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறாங்க. ஒன்னு, Sulur ஏரோட்ராம தீ வச்சு எரிக்கிறது. ரெண்டாவது, Sulur போலீஸ் ஸ்டேஷனை கைப்பற்றி அங்க இருக்கிற ஆயுதங்கள் எல்லாத்தையும் எடுக்கிறது. ஆயுதங்களை எடுத்தாதானே கோயம்புத்தூர் சிறைச்சாலையை தாக்கி அங்க உள்ள இருக்கிற எங்களோட தோழர்களை விடுவிக்க முடியும் அப்படின்னு ரெண்டு முடிவு எடுக்கிறாங்க. இப்ப முதல்ல செய்ய வேண்டியது Sulur ஏரோட்ராமுக்கு தீ வைக்கணும். ஆனா அது அவ்வளவு எளிதான வேலை கிடையாது. இன்னைக்கு இருக்கிற ஏர்போர்ட் போல் அல்ல அன்னைக்கு இருந்த Sulur விமான நிலையம். அது ஒன்றும் பயணிகள் விமான நிலையம் கிடையாது. இராணுவ விமானங்கள் வந்து இறங்கி கிளம்பி போறதுக்கான ஏரோட்ராம் அது. அதைத்தான் இப்போ அவங்க தீ வைக்க முடிவு பண்ணியிருக்காங்க. பட் செய்யறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்காக புதுசா ஒரு டீம் அமைக்கப்படுது கே வி ராமசாமி தலைமையில. இந்த டீம் ஒண்ணு கூடி முதல்ல அவங்க என்ன செய்யறாங்கன்னா, Sulur ஏரோட்ராம் எப்படி இருக்கும் முதல்ல அதான் அவங்களுக்கு தெரிஞ்சாகணும். அப்போ Sulur ஏரோட்ராமுக்கு கூலி வேலைக்கு தினக்கூலி வேலைக்கெல்லாம் உள்ள போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த காலகட்டத்தில் தான் Sulur ஏரோட்ராமோட கட்டுமான பணிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டு இருக்குது. ஸோ அங்க உள்ள வேலைக்கு போயிட்டு வர்றவங்களை கூப்பிட்டு வச்சு அது எப்படி இருக்கும், ஆபீஸ் எந்த பக்கம் இருக்கும், ஆப்ரேட்டிங் ரூம் எந்த பக்கம் இருக்கும் அப்படின்னு ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் கேட்குறாங்க. இவர்களில் ஒருவரே உள்ள வேலைக்காக போய் உள்ள பார்த்துட்டுலாம் வர்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்று திரட்டப்பட்ட தகவல்களை வச்சுக்கிட்டு Sulur ஏரோட்ராம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தரையில கரிக்கட்டையால ஒரு வரைபடத்தை வரைகிறாங்க. வரைஞ்சு ஒட்டுமொத்தமா அந்த ஆப்ரேஷன்ல ஈடுபட போற அத்தனை பேரையும் ஒன்று திரட்டி நிக்க வச்சு வரைபடத்தை பார்த்துக்குங்க, இப்படிதான் உள்ள நுழைய போறோம், இங்கே தான் தீ வைக்க போறோம், இங்கே தான் இதை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அந்த பிளானை எக்ஸ்பிளைன் பண்றாரு. இந்த காட்சி அப்படியே ஒரு ஆக்ஷன் படத்துல இருக்கிற கிளைமேக்ஸ் காட்சி போல இருக்கு இல்லையா? மணி ஹீஸ்ட் உள்ளிட்ட நம்ம தமிழ் சினிமாவோட கத்தியில வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்படி வரைபடங்களை வச்சு இதைத்தான் பண்ண போறோம்னு விவரிக்கிறது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது வருஷத்திலேயே நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு குரூப் இப்படி பிளான் பண்ணிருக்காங்க. பிளான்லாம் பண்ணிட்டாங்க, ஆனா அவங்கள்ட்ட ஆயுதம் எதுவும் இல்லை. எதிர்தரப்புக்கிட்ட இருக்கிறது நவீன ரக ஆயுதம், துப்பாக்கி, இவங்கள்ட்ட எதுவுமே இல்லை. இப்ப என்ன பண்றது அப்படின்னு பரிதவிச்சு நிற்கும் போது இந்த குழுவில் ஒருவராக இருந்த பழனியப்பன் அப்படிங்கிற சலவை தொழிலாளி தயங்கி தயங்கி ஒரு பிளானை சொல்றாரு. என்கிட்ட சில துணிமணிகள் இருக்கு, அதை வச்சு நான் வெண்டயம் தயாரிச்சு தர்றேன் அப்படின்னு சொல்றாரு. வெண்டயம்னா என்ன அப்படின்னா அந்த காலகட்டத்தில் புழக்கத்துல இருந்த ஒரு நாட்டு ரக ஆயுதம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கையெறி குண்டு போல ஒரு துணிக்குள்ள எளிதில் தீப்பற்றக்கூடிய ஒரு பொருளை வச்சு துணியால் அதை சுத்தி அதை வந்து ஒரு கெரசின்ல முக்கி தீ வச்சு எரிஞ்சோம்னாக்க அது எரிஞ்சு உள்ள இருக்கிற எரியக்கூடிய அந்த பொருளும் சேர்ந்து எரிஞ்சு எளிதில் தீப்பத்திக்கும். இதுக்கு பேர் வெண்டயம் அப்படின்னு பேரு. அப்ப புழக்கத்துல இருந்த ஒரு நாட்டு வெடிபொருள் அப்படி வச்சுக்கலாம். ஸோ அந்த வெண்டயத்தை ரெடி பண்ணி தர்றேன் அப்படின்னு பழனியப்பன் சொல்றாரு. எல்லாரும் உற்சாகமாகறாங்க. அவர் சலவை தொழிலாளி, தாங்கிட்ட சலவைக்கு போட்ட ரெண்டு சேலையை கிழிச்சு வெண்டயம் உருண்டைகளை செஞ்சு தர்றாரு. இப்ப கெரசின் வாளி வெண்டயம் உருண்டைகள்னு எடுத்துக்கிட்டு இந்த டீம் கிளம்புது. அவங்க தீ வைக்க கிளம்பிய நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இரவு பத்து மணி. இப்ப மொத்த டீமும் Sulur ஏரோட்ராம நோக்கி போகுது. அவங்க பல குழுக்களா பிரிஞ்சிருக்காங்க. முதல்ல வந்து வேவு பார்க்கறதுக்காக ஒரு டீம் போறாங்க. பின்னாடி யாராவது எதிர்த்து தாக்கினால் அவர்களை அடிச்சு வீழ்த்துறதுக்காக இன்னொரு குழு போறாங்க. வெண்டயம் கெரசின் இதோட ஒரு குழு போறாங்க. அட்டாக் முடிச்சுட்டு திரும்ப பாதுகாப்பா கூட்டிட்டு வர்றதுக்காக இன்னொரு குழு. இப்படி நூற்றுக்கணக்கானோர் திட்டமிட்ட வகையில பல குழுக்களா பிரிஞ்சு பல திசைகள்லையும் Sulur ஏரோட்ராம நோக்கி உள்ள போறாங்க. இரவு பத்து மணி வாக்குல உள்ள நுழைஞ்சிட்டாங்க. இப்ப Sulur ஏரோட்ராம்ல முப்பதுக்கும் அதிகமான குடிசைகள் இருக்குது. அங்க எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க மக்கள்லாம். நூ இருபத்தி எட்டு லாரிகள் அங்கங்க நிறுத்தப்பட்டிருக்குது. இந்த காலகட்டத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். Sulur ஏரோட்ராம் வந்து கட்டுமான பணிகள் இருக்குது. அதனால அங்க வேலை பார்த்த தொழிலாளிகள் அங்கங்க குடிசைகள்லாம் தங்கியிருக்கிறாங்க. இன்னும் முழுமையான கட்டடங்கள் கட்டப்படலை. இது எல்லாம் அந்த டீமுக்கு தெரியும். அங்க உயிர் பலி எதுவும் நடந்துவிடக் கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஆல்ரெடி எடுத்த முடிவு தான். அதனால உள்ள நுழைஞ்சதும் விசில் அடிச்சு அங்க தூங்கிட்டு இருக்க தொழிலாளிகள் எல்லாம் எழுப்பி விடுறாங்க. எழுப்புனதும் ஓடு ஓடுனதும் பெரும்பான்மையான தொழிலாளிகள் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறாங்க. ஆனா அங்கிருந்த பிரிட்டிஷ் அதிகாரிகள், பிரிட்டிஷ் போலீசார் இவங்க கூட சண்டைக்கு வர்றாங்க. அந்த சண்டையில ஏற்பட்ட கைகலப்புல மூணு பிரிட்டிஷ்காரங்க கொல்லப்படுறாங்க. இப்ப நாலா திசையிலிருந்தும் வெண்டயங்கள் வீசப்படுகிறது. எந்த திசையிலேருந்து தீப்பந்தம் வருது அப்படின்னு யாராலையும் புரிஞ்சுக்க முடியல. ஒரே கலையபரமாகுது அந்த இடமே. அந்த முப்பது குடிசைகளும் தீப்பத்தி எரியுது. இருபத்தி எட்டு லாரியில இருபத்தி ரெண்டு லாரி தீப்பிடிச்சு எரியுது. மூணு பிரிட்டிஷ் போலீஸ்காரங்க, மூணு லாரி டிரைவர்கள் இறந்து போறாங்க. Sulur ஏரோட்ராம் ஒட்டுமொத்தமாக பற்றி எரிகிறது. அந்த ஏரியாவே ஒரு தீக்கோளமாக காட்சியளிக்குது. எங்கும் பரபரப்பு. இதிலிருந்து தப்பிச்சு போன ஒரு போலீஸ்காரர் Sulur போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தகவல் சொல்ல அங்கிருந்து ஏராளமான போலீஸ்காரங்க ஆயுதங்களோட கிளம்பி வந்து இவங்களை துரத்த ஆரம்பிக்கிறாங்க.
அங்கங்க புதர்களுக்குள்ள மறைஞ்சு மறைஞ்சு போக இவங்க துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. இப்ப யார் மீதாவது துப்பாக்கி சூட்டு பட்டு இறந்து போனா என்ன ஆகுறது? அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா குழுக்கள் குழுக்களா பிரிஞ்சு நாலு பக்கம் சிதறி ஓடுறாங்க. பத்து நாளைக்கு முன்னாடி ரயில் கவிழ்ப்பு, இப்போ வந்து ஒரு ஏரோட்ராமே எரிச்சு நாசமாக்கிட்டாங்க. இந்த விஷயம் பிரிட்டிஷ்காரங்களை பயங்கர டென்ஷன் ஆக்குது, வெறி கொண்டு அலைகிறாங்க. இதை யாரு செஞ்சது அப்படின்னு தீவிரமா விசாரிக்கிறாங்க. ஆல்ரெடி இந்த Kannampalayam அப்படின்ற கிராமத்தின் மீது அவங்களுக்கு ஒரு கண். அந்த ஊரை சேர்ந்தவர் தான் இந்த இரண்டு போராட்டங்களுக்கும் தலைமையேற்று நடத்திய கே வி ராமசாமி அப்படின்ற விவரம் அவங்களுக்கு தெரிய வருது. ஒட்டுமொத்த போலீஸ் படையும் கண்ணாம்பாளையத்தை நோக்கி குவியுது. கண்ணாம்பாளையம் மட்டும் இல்ல, சுற்றி இருக்கிற ராவத்தூர், பள்ளப்பாளையம், குளத்தூர் இந்த மாதிரியான ஊர்கள்ல இருந்து தான் இவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க, போராட்டக்காரர்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்ற தகவல் தெரிஞ்சு எல்லா ஊர்கள்லையும் புகுந்து கண்ணுல பட்ட அத்தனை பேரையும் அடிச்சு நொறுக்குறாங்க. பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், முதியவர்கள் யாரும் விதிவிலக்கு இல்ல. சிக்கின அத்தனை பேரையும் அடிச்சு துன்புறுத்துறாங்க, அரெஸ்ட் பண்றாங்க. இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளோட முடியல, நாட்கணக்கில் வாரக்கணக்கில் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இவங்க எல்லாரையும் தொழில் செய்ய விடாம முடக்குறாங்க. அவங்க வச்சிருந்த ஆடு மாடுகளை வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. யாராவது தொழில் செஞ்சா அந்த தொழில் நிறுவனத்துல போய் அடிச்சு நொறுக்குறாங்க. ஏதாவது கல்யாணம் காட்சி நடந்துச்சுனாக்க அந்த மண்டபத்துல போய் அங்க எல்லாரும் வந்திருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி நிலைமை தீவிரமாகுது. இந்த ஒட்டுமொத்த போலீஸ் வேட்டைக்கும் இலக்காக இருந்தது ஒன்றே ஒன்றுதான், Sulur விமான நிலையத்தை தீ வைத்த அந்த போராட்டக்காரர்கள் உங்க ஊரை சேர்ந்தவங்க, அவங்க எங்க இருக்காங்க சொல்லுங்க. இதுதான் அவங்களுடைய ஒரே கோரிக்கை. ஆனால் அந்த கண்ணாம்பாளையத்து மக்கள் ஒருவர் கூட அதற்கு பதில் சொல்லவே இல்லை. இத்தனை துன்பங்கள், வாழவே முடியாம போலீஸ்காரங்க பண்ண டார்ச்சர் எல்லாத்தையும் அவங்க பொறுத்துக்கிட்டு தங்கள் ஊரை சேர்ந்தவங்க எங்க இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும். இவ்வளவு தூரம் டார்ச்சர் பண்றோம் அப்படியும் ஒருத்தன் கூட உண்மையை சொல்ல மாட்டேங்கிறானே அப்படின்னு கடுப்பாகி அவ்வளவு திமிரா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்த கண்ணாம்பாளையத்து மக்கள் மீது திமிர் வரி அப்படின்னு ஒரு புது வரியை போடுறாங்க பிரிட்டிஷ்காரங்க. நீங்கெல்லாம் இவ்வளவு திமிரா இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் வரி போட்டாதான் அடங்குவீங்க, உங்களுக்கு விதிக்கப்பட்ட வரியின் மூலமாக தான் உங்க ஆட்கள் சிதைச்ச அந்த Sulur ஏரோட்ராம நாங்கள் சரி பண்ணணும், அதுக்கான பொறுப்பை நீங்க தான் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கண்ணாம்பாளையம் அப்புறம் சுத்தி இருக்கிற ராவத்தூர், பள்ளப்பாளையம் உள்ளிட்ட இந்த ஊர்களை சேர்ந்த எல்லாருக்கும் தலைக்கு ஏழு ரூபாய் திமிர் வரி அப்படின்னு விதிக்கிறாங்க. தலைக்கு ஏழு ரூபாய். அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஏழு ரூபாய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மதிப்பானது. அது மட்டும் இல்லை, இவங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த வேலை, செய்து கொண்டிருந்த தொழில், விவசாயம், ஆடு மாடு எல்லாத்தையும் இவங்க நாசம் பண்ணிட்டாங்க. ஏகப்பட்ட வரி ஆல்ரெடி வேற வேற வகைகள்ல அவங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலையும் பிடுங்கியாச்சு, ஏற்கனவே வரி வேற, இப்ப புதுசா ஒரு வரி, திமிர் வரி. இது வேற யாருக்கும் கிடையாது, அந்த சுத்தி உள்ள ஏழு எட்டு கிராம மக்களுக்கு மட்டும் இந்த வரி. இந்த வரியை கட்டுறதுக்கு அவன் கொடுத்த டைம் எவ்வளவு தெரியுமா? நாற்பத்தி எட்டு மணி நேரம்.
நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள இந்த திமிர் வரியை கட்டு, கட்டலைன்னா அரெஸ்ட். இப்போ மக்கள் பயந்து போனாங்க. ஏன்னா அந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்ட தங்க குடும்பத்தை சேர்ந்த ஆட்கள் வெவ்வேறு ஊர்களில் தலைமறைவா இருக்கிறாங்க. இப்போ வீட்டில் இருக்கிறது பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் இவங்க தான். இப்போ போலீஸ்காரன் திமிர் வரி கேட்கறான், கட்டாம ஜெயிலுக்கு போக முடியாது, எப்படியாச்சும் கட்டி ஆகணும். அப்ப என்ன பண்றாங்கன்னா அவங்கள்ட்ட மிச்சம் இருந்த பொருட்கள், தோடு, வளையல், கம்மல் ஏதாவது இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அடகு வச்சுட்டு அந்த திமிர் வரியை கட்டுறாங்க. அப்படி திமிர் வரியை கட்டின பல பேரும் இன்னமும் கண்ணாம்பாளையத்துல உயிரோட இருக்கிறாங்க. அவங்க அந்த காலகட்டத்தில் எப்படியெல்லாம் தங்களை டார்ச்சர் பண்ணாங்க, இந்த திமிர் வரி கட்டாதவங்களை எப்படி அரெஸ்ட் பண்ணாங்க, இந்த விவரங்களையெல்லாம் விவரிக்கிறாங்க. சரி, இங்கிருந்து தப்பிச்சு போனாங்க இல்லையா, Sulur விமான நிலையத்துக்கு தீ வச்சுட்டு கிளம்பி போன அந்த கே வி ராமசாமி தலைமையிலான குழு எங்கதான் இருந்தாங்க, எங்கதான் பதுங்கி இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ஒரு இடத்துல இல்லை. அந்த ஏரோட்ராம் தீ வைப்புக்கு பிறகு பல இடங்களா ஸ்கேட்டர் ஆகி பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்ப போலீஸ் ஒரு பக்கம் தேடுது. அப்படி தேடி பக்கத்துல வரும்போது மிளகாய் பொடி வீசிட்டு தப்பிச்சு ஓடின சம்பவங்களும் நடந்திருக்குது. ஆனா அப்படி ரொம்ப காலம் தப்பிக்க முடியல. அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா மாட்டுறாங்க. இப்படி கண்ணாம்பாளையத்தை சேர்ந்த முப்பத்தி மூணு பேர் அடுத்தடுத்து கைது செய்யப்படுறாங்க. அவங்க மூலமா கிடைச்ச அடுத்தடுத்த லீட் மூலமா இன்னும் அதிகமானோர் கைது செய்யப்படுறாங்க. இந்த கேஸுக்காக மட்டும் இல்ல, Singanallur ரயில் கவிழ்ப்பு கேஸுக்காகவும் பலர் கைது செய்யப்படுறாங்க. அந்த Singanallur கேஸ்ல ஐம்பத்தி எட்டு பேர், Sulur விமான நிலைய எரிப்பு வழக்குல தொண்ணூத்தி ஒன்பது பேர், இப்படி நூத்தி ஐம்பதுக்கும் அதிகமானோர் கைது செய்யப்படுறாங்க. அப்படி கைது செய்யப்பட்டு இப்ப ஆந்திராவில் இருக்கிற பெல்லாரி, அலிகார், அப்புறம் தென்னிந்தியாவில் இருக்கிற பல சிறைச்சாலைகள்ல பிரிச்சு அடைச்சு வச்சு துன்புறுத்துறாங்க, சித்திரவதை பண்றாங்க. இதுல போலீஸோட எந்த தேடுதல் வேட்டையிலையும் சிக்காம கடைசி வரைக்கும் தலைமறைவாக இருந்தவர் கே வி ராமசாமி. அது பிரிட்டிஷ் போலீசாருக்கு பயங்கர சவாலா இருக்குது. என்ன நாங்க இவ்வளவு தூரம் தேடியும் மற்ற எல்லாரையும் பிடிச்சும் இந்த ஒருத்தர் மட்டும் பிடிக்க முடியலையே அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. அவர் தலைக்கு விலை வைக்கிறாங்க. அந்த காலகட்டத்திலேயே இவர் எங்க இருக்காருன்னு சொன்னா ஐநூறு ரூபா அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அவர் அந்த தொகையை உயர்த்துறாங்க, நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுறாங்க. நாலாண்டு காலம் அவங்க தேடுறாங்க, கண்டுபிடிக்க முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு சுதந்திரம் அடையிறதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி அப்ப இருந்த பிரிட்டிஷ் அரசுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில ஒரு இடைக்கால ஒப்பந்தம் ஏற்பாடாகுது. இங்கே கைது செய்யப்பட்டு சிறையில் இருப்பவர்கள் மீதான வழக்கு கைவிடப்பட்டு பலர் விடுவிக்கப்படுறாங்க. அப்ப இந்த வழக்கில் கைதானவர்களும் விடுவிக்கப்படுறாங்க. அதுக்கு பிறகுதான் கே வி ராமசாமியே வெளியில வர்றார். அதன் பிறகுதான் தன் குடும்பத்தை போய் பார்த்தார். அதன் பிறகுதான் திருமணம் செய்து கொண்டார். சோ இதுதான் Sulur விமான நிலைய எரிப்பின் கதை. இதுதான் திமிர்வரியின் கதை. அந்த கண்ணாம்பாளையத்து மக்கள், சுற்றியுள்ள கிராமத்தை சேர்ந்த மக்கள் எல்லாம் தன் குடும்பத்தை சேர்ந்தவங்க, தங்களுடைய ஊரை சேர்ந்தவங்க, ஒரு பொது நோக்கத்துக்காக, நாட்டோட விடுதலைக்காக இப்படி ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதை ஒட்டி போலீஸ் வந்து தங்களை என்ன சித்திரவதை செஞ்சாலும் அதை காட்டி கொடுத்து விடவே கூடாது அப்படின்றதுல உறுதியா இருந்து போலீஸோட எல்லா டார்ச்சரையும் தாங்கிட்டு இருந்ததுனால அதற்காகவே ThimirVari அப்படின்னு ஒன்று விதிச்சாங்க பிரிட்டிஷ்காரங்க.
இப்படிப்பட்ட வரலாறு கொண்டது கோயம்புத்தூர் கண்ணாம்பாளையம் அந்த கொங்கு பெல்ட். அதனால் கொங்கு பகுதியின் பெருமை அப்படிங்கிறது காட்டை வித்து கல்லு குடிச்சதில்லை, இப்படிப்பட்ட நாட்டுக்கு தியாகம் செய்த வரலாறு, அதுதான் கொங்கு பகுதியின் பெருமை. இதே போல இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட வினோதமான ஆச்சரியமான வரி விதிப்புகள் நிறைய ஹிஸ்டாரிக்கல் இருக்குது. அப்படி ஒரு முக்கியமான ரொம்ப ஷாக்கிங்கான இன்ட்ரெஸ்டிங்கான வரி விதிப்பு முறையை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு நன்றி. இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா, சேனலில் பேசிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.